கடந்த நாட்கள்ல நீங்கள் எல்லாரும் அறிந்தபடி ஆஹ், எங்களுடைய அன்பு தாயாரை நாங்கள் இழந்தோம். எங்கள் குடும்பத்திலும் ஊழியத்திலும் மிகப்பெரிய இழப்பு. ஆனாலும் தேவன் எங்களை நடத்தி வருகிறார், இனிமேலும் நடத்துவார். ஹalleluya. இம்மட்டும் நடத்தினவர் நம் குடும்பத்தை, எங்கள் குடும்பத்தை, நம்முடைய ஊழியத்தை நடத்தினவர் இனிமேலும் அவர் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஏனால் அழைத்தவர் அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹalleluya. என்னுடைய தாயார் எப்பவுமே சொல்லுவாங்க, ஆண்டவர் சில காரியங்களை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதே பாதையில, அதே கஷ்டத்தின் வழியாக, அதே கண்ணீரின் பாதையின் வழியாக செல்லுகிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிப்பதற்காக அந்த பாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்று சொல்லுவாங்க. இன்றைக்கும் இந்த கண்ணீரின் பாதையில, இந்த கஷ்டத்தின் பாதையில, இந்த இருளான பாதையில நாங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார், நீயும் ஜெபி, இப்படி இப்படிப்பட்ட இழந்தவர்களுக்காக இன்றைக்கு நீ ஜெபத்தை நடத்து என்று ஆண்டவர் என்னோடு உணர்த்தினார்.